ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பொடி தான் பண்ண போகிறோம். இன்றைக்கி முக்கியமான ஹீரோ யாருன்னா முருங்கைக்கீரை தான். குழந்தைங்க முருங்கைக்கீரை சேர்த்துக்க மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி பொடி மாதிரி சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவங்களுக்கே தெரியாமல் அவங்க முருங்கைக்கீரை எடுத்துப்பாங்க. நம்ம வீட்டிலே இது மாதிரி பருப்பு வகைகள்லாம் சேர்த்து சா செஞ்சு தரும்போது குழந்தைங்களுக்கு சத்தானதாகவும் இருக்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரையை நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். லோ ஃப்ளேம்லேயே போட்டு வறுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா தீ கருகிடும். நம்ம வறுபட்டுருச்சுன்னு இப்படி நசுக்கி பார்த்தோம்னாவே அது பவுட்ரு ஆகும். அப்படி வர ஸ்டேஜில் நம்ம வறுபட்டுருச்சுன்னு வச்சோம் அர்த்தம். லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும் எல்லாமே நம்ம ஃப்ரை பண்ணும்போது. அடுத்தது அதே பேனில் கருப்பு உளுந்து நான் எடுத்துக்கிறேன். இது எங்கள் வீட்டிலே வயலில் கிடச்சிது. இது வறுபடும் போதே நமக்கு வாசம் வரும். வாசம் வந்துடுச்சுன்னா நமக்கு வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். கலரும் லைட்டாக சேஞ்ச் ஆகும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். முக்கியமாக வாசம் வரும், அதை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிக்கோங்க. அடுத்தது துவ கடலைப்பருப்பு எடுத்து வறுத்துக்கிறேன். கடலைப்பருப்பு கம்மியாக தான் சேர்த்துக்கணும். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் துவரம் பருப்பு அதை விட ரெண்டு மடங்கு அதிகமாகவே எடுத்துக்கணும். அதையும் சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே நம்ம வந்து எண்ணெய் சேர்க்காம தான் வறுத்தோம். அடுத்து வந்து நிலக்கடலை, அதையும் நம்ம வறுத்துக்கிறோம். அது கூட கொஞ்சம் பூண்டு சேர்த்து வறுத்துக்கிறோம். எதெல்லாம் வந்து ரொம்ப நேரம் வருமோ அதெல்லாம் ஒன்று சேர்த்து வருங்க. எதெல்லாம் ட கொஞ்ச நேரத்துலேயே வறுபட்டுருமோ அதை ஒன்று சேர்த்து வருங்க. இல்லைனா தனி உங்களுக்கு பயமாக இருக்குன்னா நீங்கள் தனித்தனியாக கூட வறுத்துக்கலாம். இது வறுத்த உடனே இதை எல்லாத்தையும் ஒரே பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். அடுத்து வந்துட்டு திரும்ப பேனை வச்சு அந்த பேனில் நம்ம வச்சுருக்க அந்த கொத்தமல்லியை சேர்த்து வறுத்துக்கலாம். கொத்தமல்லி சே கொத்தமல்லியும் நம்ம உடம்புக்கு நல்லது. அதனால் அதுவும் இல்லாமல் பொடிக்கு டேஸ்ட் கொடுக்கும். அடுத்தது காரத்துக்கு நம்ம வெறும் மிளகா போடாமல் இது மாதிரி நம்ம வந்து மிளகு சீரகம் சேர்த்துக்கிட்டோம்னா செரிமானத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லது, டேஸ்ட்டும் கொடுக்கும். அதனால தான் மிளகு சீரகம் சேர்த்துக்கிறோம். மிளகு சீரகம் பூண்டு இது எல்லாமே நமக்கு நல்லது தான். அடுத்தது பாருங்கள், பட்டை மிளகா. இது காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நிறையா காரம் சாப்பிடுவீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எப்படி தேவையோ அது மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்தது எள், நம்ம பொடிக்கு வாசத்தையும் கொடுக்கும், உடம்புக்கு சத்து. உங்கள்கிட்ட எந்த எள் இருந்தாலும் அதை சேர்த்துக்கோங்க. கருப்பாக இருந்தாலும் வெள்ளையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இதை நம்ம வறுக்கணுங்கிற அவசியமே இல்லை, ஏன்னா அது ஏற்கனவே வறுபட்டு தான் இருக்கும். சும்மா லைட்டாக சூடு ஏற்றிக்கிட்டால் போதும். அடுத்தது நம்மக்கிட்ட இருக்கிற கருவேப்பிலையை சேர்த்து அதையும் வறுத்துக்கலாம். அதையும் லோ ஃப்ளேமில் வருங்க. பாருங்கள், வறுபட்டுச்சுன்னு தெரிஞ்சாவே அது பவுட்ரு ஆகிடும். அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். எல்லாத்தையுமே நம்ம இது வரையும் எண்ணெய் சேர்க்காம வறுத்தோம். ஆனால் அந்த பெருங்காயத்தை மட்டும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அதில் பொரிச்சு எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட தூள் பெருங்காயம் இருந்ததுன்னா நீங்கள் வறுக்காமையே சேர்த்துக்கலாம். எங்ககிட்ட இல்லை, அதனால் நாங்கள் இப்படி வறுத்துக்கிட்டோம் கட்டி பெருங்காயத்தை. இதை நல்லா வறுத்துக்கலாம். வறுத்து இப்போ இதையும் நம்ம வச்சுருக்க வறுத்து வச்சுருக்கோம்ல எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் வச்சு ஆற விட்டு அதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அரு அரைக்க ரெடி பண்ணணும். சூடாக இருக்கும்போது அரைக்காதீங்க.
நல்லா அரைச்சி அதை பவுட்ராக எடுத்துக்கிட்டு அதையும் கொஞ்சம் நேரம் ஆற வைங்க. எடுத்தோடனே நம்ம ஒரு ஒரு கண்டெய்னரில் போட்டு அடைச்சிடக்கூடாது. கொஞ்சம் ஆற விட்டு அந்த சூடெலாம் போனதுக்கப்புறம் ஒரு பவுலுக்கு இல்லை வச்சு ஒரு பாக்ஸுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இது மாதிரி ஹெல்த்தியான பொடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி. இது மாதிரி வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.